பால் கறக்கும் இயந்திரம் என்பது கறவை விலங்குகள், பொதுவாக பசுக்கள், ஆனால் ஆடுகள், செம்மறி ஆடுகள் மற்றும் பிற பாலூட்டும் கால்நடைகளிலிருந்து பால் எடுக்க பயன்படும் ஒரு இயந்திர சாதனமாகும். திறமையான, சுகாதாரமான மற்றும் வசதியான பால் கறப்பதை உறுதி செய்வதற்காக இயந்திரம் இயற்கையான பால் கறக்கும் செயல்முறையை பிரதிபலிக்கிறது. இது பொதுவாக எவ்வாறு செயல்படுகிறது என்பது இங்கே. பால் கறக்கும் இயந்திரத்தின் கூறுகள். ஒன்று. டீட் கோப்பைகள். இவை விலங்குகளின் முலைக்காம்புகளுடன் இணைக்கும் பாகங்கள். ஒவ்வொரு டீட் கோப்பையும் பொதுவாக ஒரு திடமான வெளிப்புற ஷெல் மற்றும் ஒரு நெகிழ்வான ரப்பர் அல்லது சிலிகான் லைனர் ஆகியவற்றைக் கொண்டிருக்கும். இரண்டு. கிளஸ்டர். இது அனைத்து டீட் கோப்பைகளையும் ஒன்றாக இணைத்து பால் சேகரிக்கப்படும் மையப் புள்ளியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. பவர் பை டபிள்யூஎஸ். நான்கு. பல்சேட்டர். இந்த கூறு வெற்றிட அழுத்தத்தை மாற்றியமைத்து ஒரு கன்றுக்குட்டியின் உறிஞ்சுதலை உருவகப்படுத்துகிறது. இது பாலை பயனுள்ள மற்றும் மென்மையாக பிரித்தெடுக்க உதவுகிறது. ஐந்து. மில்க் லைன். டீட் கோப்பைகளில் இருந்து பாலை ஒரு சேகரிப்பு கொள்கலனுக்கு அல்லது நேரடியாக மொத்த சேமிப்பு தொட்டிக்கு கொண்டு செல்லும் குழாய். ஆறு. பால் சேகரிப்பு கொள்கலன் தொட்டி. மேலும் பதப்படுத்துதல் அல்லது சேமிப்பதற்கு முன் பால் சேகரிக்கப்படும் இடம். எப்படி இது செயல்படுகிறது? ஒன்று. தயாரிப்பு. விலங்குகளின் மடி மற்றும் முலைகள் சுகாதாரத்தை உறுதி செய்வதற்காக சுத்தம் செய்யப்படுகின்றன. இரண்டு. இணைப்பு. கோப்பைகள் முலைக்காம்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. இயந்திரம் பின்னர் இயக்கப்பட்டது மற்றும் வெற்றிட பம்ப் உறிஞ்சுதலை உருவாக்குகிறது. மூன்று. பால் கறக்கும் செயல்முறை. பல்சேட்டர் ஒரு தாள வெற்றிடத்தை உருவாக்குகிறது. இது இயற்கையான உறிஞ்சுதலை பிரதிபலிக்கிறது. இதனால் முலைக்காம்புகளிலிருந்து பால் கோப்பைகளுக்குள் பாய்கிறது. பின்னர் பால் லைன் வழியாக பால் சேகரிப்பு கொள்கலனுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. நான்கு. நிறைவு. பால் ஓட்டம் குறைந்தவுடன் இயந்திரம் தானாக அல்லது கைமுறையாக முலைக்காம்புகளில் இருந்து பிரிகிறது.